பாரம்பரியமான அரிசி வகைகள் 25 அரிசி வகைகள் என்ன, அதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ அரிசி அப்படின்னாலே நம்ம சாப்பிடக்கூடிய அந்த வெள்ளை அரிசி மட்டுமே கிடையாது, பல பல பாரம்பரியமான அரிசிகள் இருக்கு. அதை எதையுமே நம்ம வந்து கரெக்டாக குக் பண்ண தெரியாமையோ இல்லை ஈஸியான குக்கிங் ப்ராசஸ்க்காகவோ எதுக்காகவோ நம்ம வந்து இந்த ஒயிட் ரைஸுக்கு வந்துட்டு மாறிட்டோம். ஆனால் அந்த காலத்துல மன்னர்கள் மட்டுமே சாப்பிட்ட ஒரு அரிசி வகையா பார்க்கப்படுறது தான் இந்த கருப்பு கவுனி அரிசி அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியோடைய நன்மை என்னன்னா, இது வந்து புற்றுநோயை தடுக்குது, சுகரையும் இது கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நிறைய பேர் இதுக்காக இந்த கருப்பு கவுனி அரிசிகள் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நம்பர் 2 என்னன்னு பாத்தீங்கன்னா மாப்பிள சம்பா அரிசி. இந்த மாப்பிள சம்பா அரிசி சாப்பிட்றதுனால நரம்பு மண்டலம் வலுப்பெறும், ஆண்மை பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால இதை சிலர் சாப்பிட்டு வராங்க. மூன்றாவதா பூங்கார் அரிசி. பூங்கார் அரிசியில உணவு செஞ்சு சாப்பிட்டா தாய்மார்களுக்கு ரொம்ப நல்லது, பாலும் நன்றாக சுரக்கும் அப்படின்னு நம்பப்படுது. நான்காவதா காட்டு யானம் அரிசி. இது வந்து மலச்சிக்கல், புற்றுநோய் மற்றும் சர்க்கரை நோயை வந்து தடுக்கிறதுக்கு ரொம்ப சிறந்ததா. அடுத்ததா கருத்தார் அரிசி. இது வந்து மலச்சிக்கல், மூல நோயை வந்து தடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக காளா நமக் அரிசி அப்படின்னு சொல்லப்படுது. இதுவும் வந்துட்டு நரம்பு மண்டலம், மூளை, ரத்தம், சிறுநீரகம் இது எல்லாத்தையுமே சீரா செயல்பட உதவி பண்ணுது. அடுத்து மூங்கில் அரிசி மூட்டு வலி, முழங்கால் வலிக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப உதவுது. அடுத்ததாக இழுப்பைப்பூ சம்பா அரிசி பக்கவாதம் மற்றும் கால் வலியை வந்து இது சரியாக்குமா. அடுத்து கருங்குருவை அரிசி இழந்த சக்தியை மீட்டு கொடிய நோய்களை குணப்படுத்தும் இந்த அரிசி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து தங்க சம்பா அரிசி பல் மற்றும் இதயத்துக்கு இது ரொம்ப நல்லதான். அடுத்து குழியடிச்சான் அரிசி, இதை தாய்மார்களுக்கு கொடுக்கறதுனால பால் சுரக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து கார் அரிசி, இதை சமைச்சு சாப்பிடறதுனால தோல் நோய் சரியாகுமா. அடுத்து குடைவாழை அரிசி, இது குடலை சுத்தம் பண்ணுது. நீலம் சம்பா அரிசி ரத்த சோகையை நீக்கும் தன்மையை கொண்டது. வார்டன் சம்பா அரிசி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து மன நிம்மதி கொடுக்கும், நல்ல தூக்கத்தையும் கொடுக்குமா. அடுத்து சீரக சம்பா அரிசி, இது நம்ம ஆப்வியஸ்லி யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கும் ஒரு நன்மை இருக்கு, முகத்தினுடைய அழகை வந்து மேம்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது சீரக சம்பா அரிசியில. அடுத்து தூய மல்லி அரிசி, இது உடல் உள்ளுறுப்புகளை வந்து வலுப்படுத்துமா. கருடன் சம்பா அரிசி ரத்தம் மற்றும் உடலை வந்து சுத்தம் செய்யுது. சேலம் சன்னா அரிசி, இது தசை நரம்பு எலும்புகளை வந்து வலுப்படுத்துது. பிசினி அரிசி மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு தீர்வு தருது, பெண்களுடைய இடுப்பு வலியையும் சரி செய்யுது. சூரக்குருவை அரிசி உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. வாளான் சம்பா அரிசி சுகப்பிரசவத்துக்கு வழிவகுக்குமா. கிச்சிலி சம்பா அரிசி இரும்பு சத்து சுண்ணாம்பு சத்து நிறைந்ததான். திணை அரிசி உடல் எடையை குறைக்கிறதோட ரத்தத்துல சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து குதிரைவாலி அரிசி இதயத்துக்கு நல்லது. இந்த மாதிரி இத்தனை அரிசிகள் இருக்கு. இதுல வந்து நீங்க எப்ப பாரு அந்த வெள்ளை அரிசிக்கு மட்டுமே போயிட்டு இல்லாம இதுல இவ்வளோ நன்மைகள் இருக்கிற பட்சத்துல கொஞ்சம் ப்ராசஸ், அதாவது குக்கிங் ப்ராசஸும் டேஸ்ட்டுமே மேபி டிஃபர் ஆகலாம். ஆனா நீங்க வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இல்லைன்னா சில அரிசியெல்லாம் வந்து வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சு கஞ்சி மாதிரி குடிச்சிட்டு வராங்க. ஒன்ஸ் இன் அ வயலாச்சும், டெய்லி முடியலைனாலும் ஒன்ஸ் இன் அ வயலாச்சும் இதுல இவ்வளோ சத்துக்கள் இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு என்ன விதமான சத்து தேவையோ அந்த அரிசியை சூஸ் பண்ணி நீங்க வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க உடலுக்கு மிகவும் நல்லது. இதுல இன்னும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, நீங்க சாப்பிடலாமா கூடாதா, இந்த டவுட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க ஒரு டாக்டரை பார்த்து கிளாரிஃபை பண்ணிட்டு கூட நீங்க சாப்பிட ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.